அருள்மிகு பாதலிங்கேஸ்வர பெருமான் அருள் தரும் அதர்வன பத்திரகாளி அம்மன் துர்க்கை உடனமர் மற்றும் அருள்மிகு 18ஆம் படி கருப்பண்ணசாமி ஆலயம் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா அழைப்பிதழ். நாள் வைகாசி மாதம் 11ஆம் நாள் 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 8:15 மணிக்கு மேல் 9:15 மணிக்குள். முனைவர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் அவர்கள் தலைமையில். நிகழ்ச்சி நிரல்: வைகாசி மாதம் 4ஆம் தேதி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மங்கள இசை முழங்க காவேரி தீர்த்தம் முளைப்பாலிகை ஊர்வலமாக எடுத்து வருதல். அன்று தொடங்கி 19, 20, 21, 22, 23, 24ஆம் தேதி வரை சிறப்பு வேள்வி வழிபாடுகள் நடைபெறும். மற்றும் அதைத் தொடர்ந்து வைகாசி மாதம் 11ஆம் தேதி 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணிக்கு பரிவாரம் மற்றும் விமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. காலை 9:05 மணிக்கு 18ஆம் படி கருப்பண்ணசாமி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பேரொளி வழிபாடு. காலை 10 மணிக்கு பெரும் திருமஞ்சனம். மதியம் 12 மணிக்கு சிறப்பு அலங்கார வழிபாடு, பதிமங்கள காட்சி மற்றும் அன்னதானம் வழங்கப்படும். முக்கிய குறிப்பு: தீர்த்த குடம் எடுக்க விருப்பமுள்ள நபர்கள் கீழே உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் கோவிலுக்கு நன்கொடைகள் அளிக்க விரும்பும் பக்தர்கள் கீழே உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரையும் அன்புடன் அழைக்கும் அருள்மிகு 18ஆம் படி கருப்பண்ணசாமி அறக்கட்டளை. பூ வெங்கடாஜலம், தெய்வ திரு பழனியம்மாள், சிவ திரு வே மோகனகாந்தி என்கின்ற காளிமுத்து சாமிகள், திருமதி மோ ஆனந்தி, வே கிருஷ்ணமூர்த்தி நந்தினி மற்றும் விழாக்குழுவினர், பொதுமக்கள்.